This sermon, Then Jesus Came and Called, was delivered on Thursday evening, February thirteenth, nineteen sixty-four at the Elliott Auditorium in Tulare, California, U S A. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய அருமை சகோதரனும் இக்கடைசி கால தீர்க்கதரிசியுமான சகோதரன் வில்லியம் மரியன் பிரணாம் அவர்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் வருடம் பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி வியாழக்கிழமை மாலையில் அமெரிக்கா கலிபோர்னியா டூலேரில் உள்ள இலியட் அரங்கத்தில் Then Jesus Came and Called, அதன் பின்னர் இயேசு வந்து அழைத்தார் என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்ட செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் கேட்கப் போகிறீர்கள்.
Old blind Bartimaeus one time at his darkest hour. Jesus was down there organized a full gospel businessman's breakfast down there in, in Jericho. And he had Zacchaeus down there. He met him in a tree down the street. So when he was, well, he, he wouldn't organize anything else, I'm sure, see.
வயோதிக குருடனான பர்த்திமேயு ஒரு சமயம் தன்னுடைய அந்தகார நேரத்தை அடைந்திருந்தான். இயேசுவானவர் எரிகோவில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு முழு சுவிசேஷ வர்த்தக புருஷருடைய காலை சிற்றுண்டி கூட்டத்தில் அங்கிருந்தார். அங்கே அவர் சகேயுவை சந்தித்திருந்தார். அவர் வீதியில் இருந்த ஒரு மரத்தில் அவனை சந்தித்திருந்தார். எனவே அவர் எந்த காரியத்தையும் ஏற்பாடு செய்யவில்லை என்று நான் நிச்சயம் நம்புகிறேன். புரிகிறதா?
So then when he come down there and he, he had him, Zacchaeus, he went with him. Old blind Bartimaeus had been blind since his little boy. So he thought Jesus might come out that gate, and he was waiting.
ஆதலால் அப்பொழுது அவர் அங்கு வந்தபோது, அவர் அவனை சந்தித்த போது சகேயு அவரோடு சென்றான். வயோதிக குருடனான பர்த்திமேயு ஒரு சிறு பையனாய் இருந்தது முதற்கொண்டே குருடனாக இருந்து வந்தான். ஆதலால் இயேசு அந்த வாசலின் வழியாய் வெளியே வருவார் என்று அவன் எண்ணினான். எனவே அவன் காத்துக் கொண்டிருந்தான்.
After a while he heard a lot of noise and everybody coming by, and he heard priests saying, "Hey! Hey you!
You going up the hill there. Do, do, we hear that you raised the dead. We got a whole graveyard full of them up here. If you be the Messiah, if you be the Messiah, come up here and raise these dead. You know that same devil still lives? In the form of religion, the same way.
சிறிது நேரம் கழித்து அவன் பெரும் இரைச்சலை கேட்டான். எல்லோரும் அருகில் வந்து கொண்டிருந்தார்கள். அப்பொழுது அந்த ஆசாரியன், ஏய் ஏய், நீ எங்கு மலையின் மேல் போகிறாயே, நீ மரித்தோரை உயிரோடு எழுப்பினாய் என்று நாங்கள் கேள்விப்படுகிறோம். கல்லறை முழுவதிலும் இங்கே மரித்தோர் எங்களிடத்திலே உண்டு. நீ மேசியாவா இருந்தால், நீ மேசியாவா இருந்தால் இங்கு வந்து இந்த மரித்தோரை உயிரோடு எழுப்பும் என்று கூறுவதை பர்த்திமேயு கேட்டான். அதே பிசாசுதான் இன்னமும் மதத்தின் வடிவில் அதே விதமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறான் என்பது உங்களுக்கு தெரியுமா? பார்த்தீர்களா?
If you be the Messiah, we, you raise the dead. We got a graveyard full of them up here. Come. And all everybody screaming, one hollering, Hosanna to the prophet, another hollering this, that, the other. Such a confusion.
நீ ஒரு மேசியாவா இருந்தால் நாங்கள், அதாவது நீ மரித்தோரை எழுப்புகிறாய், இங்கு ஒரு கல்லறை முழுவதும் மரித்தோரை நாங்கள் உடையவர்களாய் இருக்கிறோம், வாரும் என்றார்கள். ஓ, எல்லோரும் சத்தமிட்டுக் கொண்டிருந்தனர். தீர்க்கதரிசிக்கு ஓசன்னா என்று ஒருவன் சத்தமிட்டுக் கொண்டிருந்தான். மற்றொருவனோ இது அது அல்லது மற்றது என்று சத்தமிட்டுக் கொண்டிருந்தான். அப்பேற்பட்ட ஒரு குழப்பம்.
This old blind man thought, oh, I missed him. He come out down there and I thought he'd come here. I've been put in the wrong place. And he got to scream.
இந்த வயதான குருட்டு மனிதன், ஓ, நான் அவரை தவறவிட்டு விட்டேன், அவர் அங்கே வெளியே வருவார், அவர் இவ்வழியாய் வருவார் என்று நான் எண்ணினேன், ஆனால் நான் தவறான இடத்தில் உட்கார்ந்து கொண்டிருந்து விட்டேன் என்று எண்ணினான். அவன் கூச்சலிட்டான்.
He thought, if he is the Word, he's God. He's got to be. So, oh, Jesus, thou Son of David, have mercy on me. In that hour of distress, he called out.
மேலும் அவன், அவர் வார்த்தையாயிருக்கிறார், அவர் தேவனாயிருக்கிறார், அவர் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று எண்ணினான். எனவே ஓ இயேசுவே, தாவீதின் குமாரனே, எனக்கு இரங்கும் என்றான். அந்த இக்கட்டான நேரத்தில் அவன் கூப்பிட்டான்.
Now, Jesus, if you'll mark him, here was at Jericho, where they said he was sitting, he was a hundred fifty yards from where Jesus was, with thousands of people rushing around him. He couldn't have heard that man's cry. No, but he felt it. He stopped.
நீங்கள் இதை இங்கே குறித்துக் கொள்ள விரும்பினால் நலமாயிருக்கும். அப்பொழுது இயேசு எரிகோவில் இருந்தார். இயேசு இருந்த இடத்திலிருந்து நூற்றி ஐம்பது கஜ தூரத்தில் அவன் உட்கார்ந்து கொண்டிருந்தான். ஆயிரக்கணக்கான ஜனங்கள் அவரை சூழ்ந்திருந்த வேளையில் அந்த மனிதனின் கூக்குரலை அவரால் கேட்டிருக்க முடியாது. இல்லை, ஆனால் அவர் அதை உணர்ந்தார். எனவே அவர் நின்றார்.
I want to preach one of these nights, and then Jesus stopped. <laughs> Oh, and then Jesus stooped. Oh, but when Jesus stopped, what was it? He called him.
நான் அதன் பின்னர் இயேசு நின்றார் என்ற தலைப்பில் வருகின்ற இந்த இரவுகளில் ஒன்றில் பிரசங்கிக்க விரும்புகிறேன். அதன் பின்னர் இயேசு குனிந்தார். ஓ, ஆனால் இயேசு நின்றபோது அது என்னவாயிருந்தது? அவர் அவனை அழைத்தார்.
The Master has come. Don't be weary, said the disciples. He calleth thee. He's calling you. Called him out from that crowd.
He does the same thing now. Does it soak in?
சீஷர்களோ, போதகர் வந்திருக்கிறார், சோர்ந்து போகாதே, அவர் உன்னை அழைக்கிறார், அவர் உன்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார் என்று கூறினர். அந்த கூட்டத்திலிருந்து அவனை வெளியே அழைத்தனர். அவர் அதே காரியத்தை இப்பொழுதும் செய்கிறார். அது உள்ளே ஆழமாக பதிகிறதா? புரிகிறதா?
The Master has come and called for you. And he called him from blindness to life. From darkness to light, and from death to life. The Master has come, and he calls for you. And when he called him, he gave him back his sight.
போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார். அவர் குருட்டுத்தனத்திலிருந்து வெளிச்சத்திற்கு, இருளிலிருந்து ஒளிக்கு அழைத்துக் கொண்டிருக்கிறார். அவர் அவனை அழைத்தார். மரணத்திலிருந்து ஜீவனுக்குள்ளாக வந்தான். போதகர் வந்திருக்கிறார், உன்னை அழைக்கிறார். அவர் அவனை அழைத்த போது அவனுக்கு மறுபடியும் அவனுடைய பார்வையை அளித்தார்.
The little woman with the blood issue one time up on the hill had spent all of her money with the doctors. She no doubt they'd sold the, the team, they'd sold the, uh, the farm, had it mortgaged.
ஒரு சமயத்தில் மலையின் மேல் பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ இருந்தாள். அவள் தன் பணத்தை எல்லாம் வைத்தியர்களுக்கு செலவு செய்திருந்தாள். அவள் எல்லாவற்றையுமே விற்றாள் என்பதில் சந்தேகமே கிடையாது. அவள் தன் விவசாய பண்ணையை அடகு வைத்து விற்றே விட்டாள்.
They'd spent all they could with physicians. None of them done her any good. She constantly got worse and worse. The blood wouldn't stop. Constantly on and on it went. She got deeper and deeper.
அவளால் முடிந்தளவு எல்லாவற்றையுமே வைத்தியர்களுக்காக செலவழித்திருந்தாள். ஆனால் எவருமே அவளுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியவில்லை. அவளோ தொடர்ந்து மோசமடைந்து கொண்டே சென்றாள். இரத்தப்பெருக்கோ நிற்கவே இல்லை. அவள் நிலைமை தொடர்ந்து இன்னும் இன்னும் மிகவும் மோசமடைந்து கொண்டே சென்றது.
And one day, while sitting there knitting up on the hill from where she lived, she looked down into the valley and she seen a boat come in. Everybody began to run, Hosanna to the prophet. She had heard about him. Faith comes by hearing. Now she said, I'll go down and get a look at him.
ஒரு நாள் அவள் வசித்து வந்த அந்த மலையின் மேல் உட்கார்ந்து தைத்துக் கொண்டிருக்கையில் அவள் கீழிருந்த பள்ளத்தாக்கினை நோக்கி பார்த்தாள். அப்பொழுது அவள் ஒரு படகு உள்ளே வருவதைக் கண்டாள். தீர்க்கதரிசிக்கு ஓசன்னா என்று எல்லோரும் சத்தமிட்டுக் கொண்டே ஓடத் துவங்கினர். அவளோ அவரை பற்றி கேள்விப்பட்டிருந்தாள். விசுவாசம் கேள்வியினால் வரும். இப்பொழுது அவள், நான் கீழே சென்று அவரை நோக்கி பார்ப்பேன் என்று கூறினாள்.
And when she walked down there and she first got a sight of the Word of God manifested in flesh, there's something about his talk and his looks that she knew that was him. Yes, sir.
அவள் நடந்து அங்கே கீழே சென்றபோது தேவனுடைய வார்த்தை மாம்சத்தில் வெளிப்பட்டுள்ளதை அவள் முதலாவதாக கண்டாள். அவருடைய பேச்சை குறித்தும் அவருடைய தோற்றத்தை குறித்தும் ஏதோ இருப்பதையும் அது அவரே என்பதையும் அவள் அறிந்து கொண்டாள். ஆமையா.
Oh, if I could only attract his attention some way, if I could only touch him in some manner. And she slipped through the crowd and she touched his garment.
ஓ, நான் ஏதோ ஒரு வழியில் அவருடைய கவனத்தை மாத்திரம் கவர முடிந்தால் நலமாயிருக்கும், நான் ஏதோ ஒரு முறையில் அவரை மாத்திரம் தொட முடிந்தால் நலமாயிருக்குமே என்று எண்ணிக்கொண்டாள். எனவே அவள் கூட்டத்தினுடைய நடுவில் சென்று அவருடைய வஸ்திரத்தை அவள் தொட்டாள்.
Now remember, it wasn't her finger that it fell. No, sir, because the Palestinian garment hangs loose. And he, Peter said, everybody's touched. He said, but this is a different touch. I perceive that I have gotten weak.
இப்பொழுது நினைவில் கொள்ளுங்கள், அவளுடைய விரலின் தொடுதலை அவர் உணரவில்லை. இல்லை ஐயா, ஏனென்றால் பாலஸ்தீனிய வஸ்திரமானது மிகவும் தளர்ந்த நிலையில் தொங்கும். அப்பொழுது பேதுருவோ, எல்லோருமே உம்மை தொட்டார்களே என்றான். அதற்கு அவரோ, ஆனால் இதுவோ ஒரு வித்தியாசமான தொடுதலாய் உள்ளது, நான் பலவீனம் அடைந்துள்ளதை என்னால் அறிய முடிகிறது என்றார்.
Jesus had come. Her money was gone. Everything was gone. But in that dark hour when the blood wouldn't stop and the doctors couldn't stop it, Jesus come, and what did he do? He called her. Looked around till he found her, and he said, you had a blood issue, but it stopped.
இயேசு வந்திருந்தார். அவளுடைய பணம் மற்றும் எல்லாம் போய்விட்டது. ஆனாலும் இரத்தப்பெருக்கானது நிற்காமல் வைத்தியர்களாலும் அதை நிறுத்த முடியாமல் இருந்த அந்த அந்தகார வேளையில் இயேசு வந்தார். அவர் என்ன செய்தார்? அவர் அவளை அழைத்தார். அவர் அவளை கண்டுபிடிக்கும் வரை சுற்றுமுற்றும் பார்த்து அவர், உனக்கு பெரும்பாடு இருந்தது, ஆனால் அது இப்பொழுது நின்றுவிட்டது என்றார்.
He's the same yesterday, today, and forever. Master has come, and he calls for you. He's come and he called. He called her back to health.
அவர் நேற்றும் இன்றும் என்று மாறாதவராயிருக்கிறார். போதகர் வந்திருக்கிறார். அவர் உன்னை அழைக்கிறார். அவர் வந்திருக்கிறார். அவர் அழைத்தார். அவர் அவளை சுகத்திற்கு அழைத்தார்.
The little woman at the well that we spoke of last night, all hopes is gone. Perhaps maybe her fifth husband had left her, and she just took the sixth one that night, and she, uh, she was a little doubt about him.
கிணற்றண்டையில் இருந்த அந்த ஸ்திரீ, அதாவது அவளை கடந்த இரவு நாம் பேசினோம், அவளுக்கு எல்லா நம்பிக்கையும் அற்றுப்போயிருந்தது. ஒருவேளை அவளது ஐந்தாவது கணவன் அவளை கைவிட்டுவிட்டு அன்றிரவுதான் அவள் ஆறாவது ஒருவனை பற்றிக் கொண்டிருந்திருக்க வேண்டும். மேலும் அவனை குறித்தும் அவள் சிறிது சந்தேகம் கொண்டிருந்தாள்.
Morally, she was gone. She wanted to be a real lady. She, no doubt she'd been reading the Bible. And she was um, uh, going along there, going up about eleven o'clock. She couldn't come early in the morning when the righteous women come.
அவளோ ஒழுக்கக்கேடானவளாய் இருந்தாள். அவள் ஒரு உண்மையான பெண்மணியாக இருக்க விரும்பினாள். அவளோ வேதத்தை வாசித்துக் கொண்டிருந்தாள் என்பதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அவள் ஏறக்குறைய பதினோரு மணிக்கு அங்கே சென்று கொண்டிருந்தாள். அதிகாலையில் நல்ல ஒழுக்கமுள்ள பெண்கள் வரும்போது அவளால் வர முடியாதிருந்தது.
And they packed their water up on their head and the jugs and went back down, so she couldn't come mix with them. They, they had a segregation of that and that day. The right and wrong didn't mix together.
அவர்கள் ஜாடிகளில் தண்ணீரை நிரப்பி தங்கள் தலைகளின் மேல் வைத்து சென்றார்கள். எனவே அவளால் அவர்களோடு கலந்து வர முடியாது. அவர்கள் அந்த நாளில் அதை குறித்த ஒரு பாகுபாட்டை உடையவர்களாய் இருந்தார்கள். எனவே சரியானதும் தவறானதும் ஒன்று சேர்ந்து கலந்திருக்கவில்லை.
The immoral stayed Their place. So she couldn't come with the rest of them. They wouldn't let her come. So after everybody got their waters and went back, she come for better.
ஒழுக்கங்கெட்டவர்கள் தங்களுடைய இடத்தில் தரித்திருந்தனர். எனவே அவர்களால் மற்றவர்களோடு வர முடியாதிருந்தது. அவர்களோ அவளை வர அனுமதிக்க மாட்டார்கள். எனவே எல்லோரும் தங்களுடைய தண்ணீரை கொண்டு சென்ற பிறகு அவளோ அதைவிட சிறந்த ஒன்றுக்காக வந்தாள்.
And then she come up there with this pot on her head. No doubt she's going along thinking, now the man that I married uh, got a hold of last night, I'm doubting him.
அதன் பின்னர் அவள் இங்கே இந்த பானையை தன் தலையின் மேல் வைத்துக் கொண்டு அவள் சென்று கொண்டே இருந்தபோது, இப்பொழுது கடந்த இரவு நாம் விவாகம் செய்த அல்லது கைப்பிடித்த மனிதனை நான் அவனை குறித்து சந்தேகித்துக் கொண்டிருக்கிறேன்.
He's a man, he acts so funny. I, I just don't know about him. I haven't got a chance. I'm ousted from society, and I can't go to those churches. They don't, just look at him. I don't know what to
அவன் ஒரு விதமான மனிதனாய் இருக்கிறான். அவன் மிகவும் வினோதமாக செயல்படுகிறான். எனக்கோ அவனை குறித்து ஒன்றுமே தெரியவில்லை. அவனை குறித்து அறிய எனக்கோ எந்த ஒரு தருணமும் கிடைக்கவில்லை. நானோ சமுதாயத்திலிருந்து புறம்பாக்கப்பட்டவள். என்னால் அந்த சபைகளுக்கும் செல்ல முடியாது. அவர்களை பாருங்கள். எனவே என்ன செய்ய வேண்டும் என்றே எனக்கு தெரியவில்லை.
do. I'm in distress, and I've been reading the Bible. Surely someday that prophet will come on the scene. Now, I know they claim that there is no such a thing, and this is so maybe a hundred years off and a thousand years off. We've been looking for it for thousands of years, and it's never happened yet. So we ain't looking for it now. Everything's so, oh no, we got churches and things. We don't need nothing like that now.
நான் துயரத்தில் இருக்கிறேன். நான் வேதாகமத்தை வாசித்துக் கொண்டு வருகிறேன். நிச்சயமாகவே ஒரு நாள் அந்த தீர்க்கதரிசி காட்சியில் வருவார். அப்படிப்பட்ட ஒரு காரியம் இல்லை என்றும், அது ஒரு கால் நூறு ஆண்டுகளுக்கு பிறகோ அல்லது ஆயிரம் ஆண்டுகள் கழித்தோ நடக்கலாம் என்று அவர்கள் கூறியிருப்பதையும் நான் அறிவேன். அதற்காக நாம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். அது இன்னும் நிகழவில்லை. ஆதலால் அதை நாம் இப்போது எதிர்பார்ப்பதில்லை. எல்லாம் அவ்விதமே இருக்கின்றன. ஓ இல்லை, நமக்கு சபைகளும் மற்ற காரியங்களும் உள்ளன. இப்பொழுது அதை போன்ற எந்த காரியமும் நமக்கு தேவையில்லை என்று எண்ணிக்கொண்டிருந்திருப்பாள் என்பதில் சந்தேகமே இல்லை.
So it's just going along there thinking, you know, when you think about him, that's when he appears to you. Like we had last night when they was on the road to Emmaus.
எனவே அப்பொழுது அவள் அவ்வாறு சிந்தித்தவாறே சென்று கொண்டிருந்தாள். நீங்கள் அவரை குறித்து நினைக்கும் போது அப்பொழுதுதான் அவர் உங்களுக்கு பிரசன்னமாகிறார் என்பது உங்களுக்கு தெரியுமா? கடந்த இரவு அவர்கள் தங்களுடைய பாதையில் எம்மாவூருக்கு சென்று கொண்டிருந்ததை நாம் பார்த்தது போன்றே ஆகும்.
When she thought of those things, she heard a man say, bring me a drink.
அந்த காரியங்களின் பேரில் அவள் சிந்தித்த போது தாகத்துக்கு தாய் என்று ஒரு மனிதன் கூறுவதை அவள் கேட்டாள்.
What about in her darkest of hours when her morals is gone? Maybe a pretty little lady been turned on the street to live in. Sometimes it's not the little girl's fault, it's her parents' fault. They let her get out like that.
அதை குறித்து என்ன? அவளுடைய ஒழுக்க நெறிமுறைகள் போய்விட்டிருந்த அந்தகார நேரமாய் அது இருந்தது. அவளோ ஒரு கால் ஒரு அழகான பெண்மணியாய் இருந்து ஜீவனத்திற்காக அவள் வீதியில் புறக்கணித்து தள்ளப்பட்டவளாய் இருக்கலாம். சில சமயங்களில் அது அச்சிறிய பெண்ணின் தவறாய் இல்லாமல் இருக்கலாம். அவளை அந்த விதமாக வெளியே செல்லவிட்ட அவளது பெற்றோரின் தவறாயும் இருக்கலாம்.
And there she was, maybe her little curls Hanging down. She was depleted, going along weary. Nobody had anything to do with her. The child, maybe a big story behind it.
ஆகையால் அவள் அங்கிருந்தாள். ஒருவேளை அவளது சுருள்முடியானது இப்படி தொங்கியிருக்கலாம். அவள் வெறுமையாய் சோர்வுற்றவளாய் அவளிடத்தில் யாருமே ஒரு தொடர்பு கொள்ளாதவளாய் இருந்த நேரத்தில் அவள் சென்று கொண்டே இருந்தாள். அந்த இளம்பெண் ஒருவேளை அதற்கு பின்னால் ஒரு பெரிய கதையே இருக்கலாம்.
Anyhow, I know one thing. She had read the Bible and she believed the Bible. And there was a little seed laying down in her heart says, if it ever happens, I'll know it. She was predestinated to that.
எப்படி இருந்தாலும் அவள் வேதத்தை வாசித்திருந்து அவள் அதை விசுவாசித்திருந்தாள் என்ற ஒரு காரியத்தை நான் அறிவேன். அங்கு அவளுடைய இருதயத்தில் ஒரு சிறிய வித்தானது இருந்து அக்காரியம் எப்போதாவது சம்பவிக்குமானால் அப்பொழுது அதை நான் அறிந்து கொள்வேன் என்று கூறுகிறது. அவள் அதற்கு முன்குறிக்கப்பட்டிருந்தாள்.
Look at that old Judas standing there and acting like what he did is black down the bottom of his heart. The light was shining up here in his works, but down in his heart he didn't believe it.
அந்த வயோதிக யூதாஸ் அங்கு நின்று அவன் எதையோ செய்வது போல நடித்துக் கொண்டிருப்பதை நோக்கி பாருங்கள். அவனுடைய இருதயத்தின் ஆழத்தில் காரிருள் இருந்தது. இங்கு ஒளியானது அவனுடைய கிரியைகளில் பிரகாசித்துக் கொண்டிருந்தது. ஆனால் அவனுடைய இருதயத்தின் ஆழத்திலோ அவன் அதை விசுவாசிக்கவில்லை.
And here she was. See, the light couldn't get down to that, but here she was believed. She believed it, but her life was blacked out. When the light struck, it took the blackness out. But when the light struck up here, it blacked it all over. <laughs> That's the difference.
ஆகையால் அவளோ இங்கு பாருங்கள், அந்த ஒளி அதன் கீழே செல்ல முடியவில்லை. ஆனால் இதோ அவள் விசுவாசித்தாள். அவள் அதை விசுவாசித்தாள். ஆனால் அவளுடைய ஜீவியமானது இருளாயிருந்தது. அந்த ஒளி அவள் மீது விழுந்தபோது அந்த இருளை அகற்றிவிட்டது. ஆனால் இங்கு ஒளியானது பட்டபோது அதை முழுமையாக இருளாக்கியது. அதுதான் வித்தியாசமாகும்.
See, she was born for that purpose. She, she said when he told her how many husbands she had, she, what happened? She got all at once excited like. She got in distress.
பாருங்கள், அவள் அந்த நோக்கத்திற்காகவே பிறந்திருந்தாள். அவள் கூறினது, அதாவது எத்தனை புருஷர்களை அவள் உடையவளாய் இருந்தாள் என்பதை அவர் கூறின போது என்ன சம்பவித்தது? அவள் உடனே உணர்ச்சி வசப்பட்டவளைப் போலானாள். அவள் துயரத்துக்குள்ளானாள்.
She said, Sir, I perceive that you are a prophet. I know that when the Messiah cometh, he'll do these things. Then he called her.
அப்பொழுது அவளோ, ஐயா, நீர் ஒரு தீர்க்கதரிசி என்று காண்கிறேன். மேசியா வரும்போது இவைகளை செய்வார் என்பதை நான் அறிவேன் என்றாள். அப்பொழுது அவர் அவளை அழைத்தார்.
Then he called her, I'm he, he that speaks with you. She recognized it by the Word of God. He called her from her sins to a life that her name is in the Bible, and she's got immortal life today. He can call you the same way because he's the same yesterday, today, and forever.
அதன் பின்னரே அவர் அவளை அழைத்தார். உன்னுடனே பேசுகிற நானே அவர் என்றார். அவளோ அதை தேவனுடைய வார்த்தையின் மூலமே அடையாளம் கண்டுகொண்டாள். அவர் அவளை தன் பாவங்களிலிருந்து ஜீவனுக்கு அழைத்தார். அவள் பெயர் வேதாகமத்தில் உள்ளது. அவள் இன்றைக்கு சாவாமையுள்ள ஜீவனை பெற்றிருக்கிறாள். அவர் அதே விதமாகவே உன்னையும் அழைக்க முடியும். ஏனெனில் அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராயிருக்கிறார்.
Uh, yeah, her morals was gone, but still she knew that he had that discernment. She knew that that had to be the Messiah. Then uh, when Jesus said, I am he, I am he, she knew that was.
ஆம், அவளுடைய ஒழுக்க நெறிமுறைகள் போய்விட்டிருந்தன. ஆனாலும் அவர் அந்த பகுத்தறிதலை உடையவராயிருந்தார் என்பதை அவள் அறிந்திருந்தாள். அது மேசியாவாகத்தான் இருக்க வேண்டும் என்று அவள் அறிந்திருந்தாள். நானே அவர், நானே அவர் என்று இயேசு கூறின போது அது அவர்தான் என்று அவள் அறிந்து கொண்டாள்.
One time the disciples was out on the boat, all hopes is gone, the storms had went away without Jesus. The storms are just it's like it was at Lazarus' house.
ஒரு சமயம் சீஷர்கள் படகிலே இருந்தபோது எல்லா நம்பிக்கையும் அற்றுப்போயிருந்தது. புயலோ, அதாவது அவர்கள் இயேசுவை விட்டுவிட்டு புறப்பட்டு சென்றபோது புயலானது லாசருவின் வீட்டில் நிகழ்ந்தது போல ஏற்பட்டிருந்தது.
All hopes is gone, the little old boat had waterlogged, and they were screaming and crying and maybe praying and going on. And the lightning a flashing, and the boat filled up with water, the mast poles dropped down, the oars broke, and they were holding one another crying.
அப்பொழுது எல்லா நம்பிக்கையும் அற்றுப்போயிருந்தது. அந்த பழைய படகானது தண்ணீரால் நிரம்பிவிட்டது. அப்பொழுது அவர்கள் கதறிக்கொண்டும் அழுது கொண்டும் இருந்தனர். ஒருவேளை ஜெபித்துக் கொண்டும் இருந்திருக்கலாம். அவ்வாறே தொடர்ந்து சென்று கொண்டிருக்க மின்னலோ அடித்துக் கொண்டிருந்தது. படகில் தண்ணீர் நிரம்பி வடிந்தது. பாய்மரத் தண்டுகள் கீழே விழுந்தன. துடுப்புக்கள் உடைந்து போயின. அவர்கள் ஒருவரை ஒருவர் பற்றி பிடித்துக் கொண்டு அழுது கொண்டே இருந்தனர்.
And in that real darkest of hour, then Jesus come walking along. But he looked like a shadow to them. He looked scary, like a spirit. And they cried out with fear. That's what's the matter today. Jesus comes in the hour, your dark hour, and you're afraid of it. You don't know what it is.
அந்த உண்மையான அந்தகார வேளையில் அதன் பின்னரே இயேசு தனியாக நடந்து வந்தார். ஆனால் அவர் அவர்களுக்கு ஒரு நிழல் போன்றே காணப்பட்டார். அவர் ஒரு ஆவியைப் போல் பயமுறுத்தும் விதத்திலேயே காணப்பட்டார். எனவே அவர்கள் பயத்தால் கதறினார்கள். இன்றைக்கும் காரியம் அந்த விதமாகவே உள்ளது. இயேசு உங்களுடைய அந்தகார நேரத்தில் வரும்போது நீங்களோ அதை குறித்து பயப்படுகின்றீர்கள். அது என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்வதில்லை.
They didn't know what he was. They said, oh, it's a spirit. They're screaming. And then he called and said, fear not, it is I.
அது அவர்தான் என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. எனவே அவர்கள், ஓ, அது ஒரு ஆவி என்றார்கள். அவர்கள் அலறி கூச்சலிட்டுக் கொண்டிருந்தனர். அதன் பின்னர் அவர் அவர்களை அழைத்து, பயப்படாதிருங்கள், நான் தான் என்றார்.
In the darkest of hour, Jesus come along to help.
That's what he always does, comes in the darkest of hour. Then Jesus came and manifested himself and come to them.
அந்த அந்தகார வேளையில் இயேசு அவர்களுக்கு உதவியாக வந்தார். அவர் எப்பொழுதும் அந்த விதமாகவே செய்கிறார். அதாவது அந்தகார நேரத்திலேயே வருகிறார். அதன் பின்னர் இயேசு வந்து அவர்களிடத்திற்கு வந்து தம்மை வெளிப்படுத்தினார்.
Peter said, if it be you, bid me come on water. Jesus said, come on.
பேதுருவோ, ஆண்டவரே, நீரேயானால் நான் ஜலத்தின் மேல் நடந்து உம்மிடத்தில் வர கட்டளையிடும் என்று கூறினான். இயேசுவோ வா என்றார்.
You know what, friends? Soon he will come for those in this last days. Now, isn't it strange that the church has got in this dark hour again?
நண்பர்களே, என்னவென்று உங்களுக்கு தெரியுமா? சீக்கிரத்தில் அவர் இந்த கடைசி நாளில் இருப்பவர்களுக்காக வருவார். இப்பொழுது சபையானது மீண்டுமாக இந்த அந்தகார நேரத்தை அடைந்துள்ளது என்பது வினோதமாய் உள்ளதல்லவா?
I'm going to say something here. Uh, it's not a doctrine. I'm just prophesying. You know what's happening? It's going to come to a place soon, mark my word, that all denominations are going to have to join the Ecumenical Council. If they don't, they can't have the support of the council.
நான் இங்கு ஒரு காரியத்தை கூறப்போகிறேன். இது ஒரு போதகம் அல்ல. நான் தீர்க்க தரிசனம் உரைத்துக் கொண்டிருக்கிறேன். என்ன நிகழ்ந்துள்ளது என்று உங்களுக்கு தெரியுமா? அது சீக்கிரமாக சம்பவிக்கப் போகிறது. என்னுடைய வார்த்தையை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். எல்லா ஸ்தாபனங்களும் அந்த உலக ஆலோசனை சபைகளின் சங்க ஐக்கியத்தில் சேரப்போகின்றன. அவைகள் அவ்வாறு சேரவில்லை என்றால் அப்பொழுது அந்த உலக ஆலோசனை சபைகளின் சங்க உதவியை பெற்றுக்கொள்ளவே முடியாது.
Therefore, there will be a boycott and nobody can go to these churches or go to any churches unless you have a mark from your own church. You cannot buy or sell. You see it just as it was, so is it going to be again, a mark unto the beast.
ஆதலால் புறக்கணிக்கப்படுதல் இருக்கும். பிறகு யாரும் இச்சபைகளுக்கோ அல்லது எந்த சபைகளுக்குமே செல்ல முடியாது. உங்களுடைய சொந்த சபையிலிருந்து ஒரு முத்திரையை பெற்றாலொழிய நீங்கள் வாங்கவோ அல்லது விற்கவோ முடியாது. மிருகத்தின் முத்திரை அது ஏற்கனவே இருந்தது போல அது மறுபடியும் வரப்போகின்றது என்பதை நீங்கள் கவனியுங்கள்.
And the church are realizing that spiritual people, and you Pentecostal people anyhow are recognizing it. You begin to feel it.
சபையானது ஆவிக்குரிய ஜனங்கள் அவர்களே அதை தெளிவாக புரிந்து கொள்கிறார்கள். பெந்தேகோஸ்தே ஜனங்களாகி நீங்கள் எப்படியாயினும் இதை அடையாளம் கண்டுகொள்கிறீர்கள். நீங்கள் அதை உணர ஆரம்பித்து விட்டீர்கள்.
When your churches, many of your organizations of the Pentecost, and I don't have to call your names, but you know right now they're, they're coming into it. They've done witness that they were.
உங்களுடைய சபைகள் பெந்தேகோஸ்தே ஸ்தாபனங்களை சேர்ந்த அநேக ஸ்தாபன சபைகள், நான் உங்கள் பெயர்களை கூற தேவையில்லை, ஆனால் அவைகள் இந்த சமயத்தில் அதற்குள் வந்து கொண்டிருக்கின்றன என்பதை நீங்களே அறிவீர்கள். அவர்கள் அவ்வாறு சேர்ந்து விட்டனர் என்று அவர்களே சாட்சி பகிர்ந்துள்ளனர்.
And when you do that, what are you going to have to do? You're going to have to forfeit your evangelical teaching of the baptism of the Holy Ghost. You're going to have to forfeit your doctrine of the Bible, and the members is not going to stand for it.
Amen. Real born-again Christians will die first. They're warned by the Word. They know this thing's coming. Yes, sir.
நீங்கள் அதை செய்யும் போது நீங்கள் என்ன செய்ய வேண்டியவர்களாக இருக்கப் போகிறீர்கள்? நீங்கள் உங்களுடைய சுவிசேஷ உபதேசமாகிய பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பறிகொடுத்து விட வேண்டியவர்களாக இருக்கப் போகிறீர்கள். நீங்கள் உங்களுடைய வேதாகம கோட்பாட்டை பறிகொடுத்து விட வேண்டியவர்களாக இருக்கப் போகிறீர்கள். அந்த உறுப்பினர்கள் அதற்காக நிற்கப் போவதில்லை. உண்மையான மறுபடியும் பிறந்த கிறிஸ்தவர்கள் முதலாவதாக மரிப்பார்கள். அவர்கள் வார்த்தையினால் எச்சரிக்கப்படுகின்றனர். இந்த காரியம் வந்து கொண்டிருக்கிறது என்பதை அவர்கள் அறிவார்கள். ஆமையா.
And isn't it strange that right in this darkest of hour, then Jesus comes along and calls us and said, don't get scared. It's me. I'm still with you. I'm here to manifest my word. As he was then, so is he now. He said he would do that.
இது வினோதமா இல்லையா? இந்த மிகவும் அந்தகாரமான நேரத்தில் அதன் பின்னரே இயேசு வந்து அவர்களை அழைத்து, பயப்படாதே, நான் தான், நான் இன்னும் உங்களுடனே இருக்கிறேன், நான் என்னுடைய வார்த்தையை வெளிப்படுத்தவே இங்கிருக்கிறேன் என்று கூறினார். அவர் அப்பொழுது இருந்தது போலவே இப்பொழுதும் அவர் அவ்வண்ணமே இருக்கிறார். அவர் அதை செய்வதாக அவரே கூறினார்.
Oh my, the Master has come and has called for us. Many sick people here, no doubt, that are sitting here, and the doctor has told you there's no, no hope for you. You may be in your darkest of hour, but remember, the Master has come and called for you.
ஓ என்ன, போதகர் வந்திருக்கிறார், நம்மை அழைத்திருக்கிறார். அநேக சுகவீனமுள்ள ஜனங்கள் இருக்கிறார்கள் என்பதில் சந்தேகமே இல்லை. அவர்களோ இங்கே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். மருத்துவரோ இனி உங்களுக்கான நம்பிக்கையே இல்லை என்று உங்களிடத்தில் கூறியுள்ளார். நீங்கள் உங்களுடைய அந்தகாரமான நேரத்தில் இருக்கலாம். ஆனால் நினைவில் கொள்ளுங்கள், போதகர் வந்து உங்களை அழைத்துள்ளார்.
And someday, someday, the Master's going to come and call for every name that's wrote on the Lamb's Book of Life. If yours are not there, get it on there now, for He's going to come and call even those that are in the grave shall hear His voice and come forth to life.
என்ற ஒரு நாள் ஒரு நாள் போதகர் வந்து ஆட்டுக்குட்டியானவருடைய ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்பட்டுள்ள ஒவ்வொரு பெயரையும் அழைக்கப் போகிறார். உன்னுடையது அங்கில்லையெனில் இப்பொழுதே அது அங்கிருக்க பிரயாசப்படு. ஏனெனில் அவர் வந்து அழைக்கப் போகிறார். கல்லறையில் உள்ளவர்களும் கூட அவருடைய சத்தத்தை கேட்டு உயிரடைவார்கள்.
The Master will come and call for you. And while He's calling today, answer and make preparations for that day is my advice to you.
போதகர் வந்து உன்னை அழைப்பார். உங்களுக்கு என்னுடைய அறிவுரை என்னவென்றால், இன்றைக்கு அவர் அழைத்துக் கொண்டிருக்கையில் பதிலளித்து அந்நாளுக்காக ஆயத்தங்களை செய்யுங்கள்.
The promise of this age, He promised He would be here. The things that He did, He would do again. And now, again, the Master has come and calls for you. Let us bow our heads. I got about six more pages here, but I, I can't get to that now. Let's bow our heads. I promised to let you out early. It's already quarter after.
அவர் இங்கே இருக்கப் போகிறார் என்று அவர் வாக்களித்ததே இந்த காலத்தின் வாக்குத்தத்தம். அவர் செய்த காரியங்களை அவர் மீண்டும் செய்வார். இப்பொழுது மீண்டும் போதகர் வந்து உங்களை அழைக்கிறார். நாம் நம்முடைய தலைகளை வணங்குவோமாக. எனக்கோ இங்கு இன்னும் கிட்டத்தட்ட ஆறு பக்கங்கள் உள்ளன. ஆனால் அதற்கு இப்பொழுது என்னால் செல்ல முடியாது. நாம் நம்முடைய தலைகளை வணங்குவோமாக. நான் சீக்கிரமாக உங்களை விடுவதாக வாக்களித்தேன். ஆயினும் அதற்கு மேலே பதினைந்து நிமிடங்கள் கடந்துவிட்டன.
Heavenly Father,